அன்னத்தோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்கிளி இப்போ போராடுறாரு. அதாவது இந்த இடத்துல சண்முகம் வந்து போயினா எப்பவுமே தலைகுனிஞ்சு நின்றுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வந்து போயினா யோசிச்சு யோசிச்சு தான் இது எல்லாத்தையுமே பண்ணுவார். ஏற்கனவே நம்ம கார்த்திக்கும் ரம்யாவும் லவ் பண்ண விஷயம் நம்ம கார்த்திக்கும் அன்னத்துக்கும் கல்யாணம் ஆன அப்போவே வந்து போயினா தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு டைம்ல இருந்து சரி ஓகே ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இப்போ அன்னமும் கார்த்திக்கும் சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள வந்து போயினா இன்னொரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது ரம்யா வந்து போயினா சொன்ன விஷயம் எல்லாம் கேட்டு அடுத்ததான் வந்து போயினா அதாவது இப்போ அந்த இடத்துக்கு வந்து போயினா நிறைய பேர் வருவாங்க இல்லையா? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மீட்டிங் மாதிரி வந்து நடக்குது. அவங்க மனு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனு கொடுத்து என்னென்ன கோரிக்கை இருக்கோ அது எல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்கலாம். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்கிளி இருந்துட்டு ஒரு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மனு மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. அதாவது அதை படித்து பார்க்குற ரம்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கார்த்திக் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்பந்தத்தினால தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அன்னத்தையும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழ விடுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. அதை படித்து பார்த்ததும் நம்ம ரம்யாவுக்கு சரியான அதிர்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம